அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்பவும் நல்லா இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் துவா செய்கிறேன். நானும் ரொம்பவும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து வெள்ளம் வந்ததுக்கப்புறம் மண் சரிவு ஏற்பட்டதுக்கப்புறம் வந்து சரியாக டிசம்பர் ஃபோர்டீன் அப்போ வந்து சண்டே நான் இன்றைக்கி போயிட்டிருக்கிறேன். சரியாக டூ வீக்குக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு கடுகஸ்தடு டு Gambola. ஸோ போகிற வழியில தான் என்ன நடந்துக்குது அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு வீடியோ எடுத்து போட்டிக்கிறேன். ஸோ ரொம்பவும் பார்க்குறதுக்கு கவலையும் பயமுமா தான் இருக்குது. பட் எல்லாரும் இந்த ஒரு விஷயத்துலேருந்து கூடிய சீக்கிரமே மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சு கொள்வோம் எல்லாருமே. அண்ட் நான் வந்து கம்போலைக்கு போகிறதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் வந்து என் ஹபியோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு திங்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை அவர் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நானும் வாரேன் கூடவே அப்படின்னு சொல்லிட்டு என் ஹபியோட பேத்துட்டிக்கிற வழியில தான் இவ்வளோ வீடியோ வந்து எடுத்துக்கிறேன். அண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது என்னாலேயே இவ்வளோ தாங்கலாம் இருக்குது. இதை ஒவ்வொருத்தரும் வந்து அனுபவிச்சவங்க எப்படி தாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு என்ன மைண்ட் செட்டில் இருந்திருக்கும், என்ன யோசனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வார்த்தையாலேயோ கற்பனையாலேயோ எங்களால் வந்து எந்த ஒரு விதத்துலையும் யூகிக்க முடியாது. இருந்தாலும் வந்து இருந்ததை விட மீண்டு பல மடங்கு மென்மேலும் வந்து நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து துவா செஞ்சுக்கொள்வோம். இப்போ வந்து Gambola போகிற வழியில கெலியோயா அந்த இடத்துக்கு நாங்கள் போய்த்திருந்தோம். போகிற வழியில தான் அந்த இடங்களையும் வீடியோ எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய இடங்கள் வந்து ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் வந்து இன்னும் வரைக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொருத்தராலாம் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க.
வந்து
ஸோ அவங்களுக்கும் கூட இந்த ஒரு வீடியோவில் வந்து ஜஸாக்கல்லா ஹைரா. இப்போ வந்து சரியாக நான் வந்து போயிட்டிக்கிறேன் வந்து டூ வீக்குக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் நான் இந்த இடத்துக்கு போயிட்டிக்கிறேன்.
அப்புறம்
போயிட்டு இருந்தாலும் தண்ணி மட்டும் தான் இல்லை, ஆனால் அதால் வந்த பாதிப்புகள் சேதாரங்கள் அப்படியே தான் இன்னும் வரைக்கும் இருக்குது. நிறைய ஃபேமிலிஸ் வந்து இன்னும் வரைக்கும் பள்ளி அதுக்கப்புறம் விஹாரா அந்த இடங்கள்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து மீண்டும் மறுபடியும் பழைய நிலைமையில வந்து அவங்க அவங்களோட வீட்டுக்கு நல்லபடியாக செஞ்சுட்டு மறுபடியும் போயிட்டு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்களும் கட்டாயம் துவா செஞ்சு கொள்ளுங்க. அப்படியே கெலியோயிலிருந்து நாங்கள் இப்போ வந்து கம்பளைக்கு போய்த்துட்டிருக்கிறோம். கம்பளைக்கு போயிட்டிருக்கிற வழியில தான் இந்த குப்பைகள் வந்து அப்படியே இன்ன வரைக்கும் ரோடோரமாக தான் இருக்குது. ஸோ அதையும் வந்து இது சம்மந்தப்பட்ட அவங்க கூட க்ளீன் பண்ணணும் வெகு சீக்கிரமாகவே. இன்னும் வரைக்கும் வந்து எந்த ஒரு ஷாப்பும் வந்து ஓப்பன் இல்லை. ஒரு சில ஷாப்பெல்லாம் தவிர இன்னும் வந்து மூடப்பட்டுட்டு தான் இருக்குது. சில ஷாப்பல் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து பழைய நிலைமைக்கு வந்து ஷாப்பெல்லாம் திறந்து அவங்களோட பழைய லைஃப் வந்து அவங்க மீண்டு வாழணும். என்ன சொன்னாக்கா ஷாப் ஓனரை விட அதில் லேபர்ஸாக இருந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஃபேமிலியை வந்து யோசிச்சாலே கண்ணெல்லாம் கலங்குற அந்த அளவுக்கு வந்து அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன ஜாப் செய்கிறாங்க அது கூட எங்களால் வந்து சொல்ல இயலாது. ஸோ அவங்களும் வந்து இருந்த ஜாப்ல அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா இதை விட ஒரு நல்ல ஒரு இதில் வந்து அவங்களுக்கு வந்து தரங்களை வந்து உயர்த்தி கொடுக்கணும். இப்போ வந்து கம்போலையில் வந்து நாங்கள் அந்த பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, அதுக்கு கிட்ட போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பார்க்கும்போது விளங்குது, இந்த தண்ணியில் வந்து ஒரு கண்டெய்னர் வந்து விழுந்திருக்குது. அது எப்படின்னு சொன்னாக்கா ஒரு தீ மேட்ச் பாக்ஸ் மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு சின்னதாக தான் காணுது. கண்டெய்னர்னு சொன்னாக்கா எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாருக்கும் தெரியும். தெரி இருந்தாலும் அந்த தண்ணியில் அந்த அளவுக்கு மூழ்கி இருக்குது. ஸோ நான் அதை உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் Gambola வந்து இருக்குது. ஸோ கண்டி, கெலியோயா, Gambola அண்ட் மற்ற இடங்கள் நுவரெலியா, இன்னும் ஸ்ரீலங்காவில் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ ஒவ்வொரு இடங்களும் வந்து மீண்டு பழைய நிலைமைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்களும் கட்டாயம் எங்கிருந்தாலும் வந்து துவா செஞ்சு கொள்ளுங்க.
And
என் வீடியோவை பார்த்துட்டே இருந்தால் அவ்வளோ பேர்த்துக்கும் ஜஸாக்கல்லாஹ் and thank you so much. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை until then take care, bye bye.